Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதத்தில் மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது வருகின்றது, அது குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 நாட்கள் வந்து மைத்ர முகூர்த்த நேரமாக வந்து அமையும். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கின கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை வந்து நீங்கள் திருப்பி அளிச்சிட்டாலே போதும், உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து விடுபட்டுடலாம் அப்படின்றது உண்மை. வரும் செப்டம்பர் மாதத்தில் மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது? செப்டம்பர் 10, 2025, அதாவது ஆவணி 25 புதன்கிழமை இரவு 8:20 மணியிலிருந்து 10:09 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். அடுத்த நாள் செப்டம்பர் 27, 2025 புரட்டாசி 11 சனிக்கிழமை காலை 9:36 மணியிலிருந்து 11:45 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கடன் தொகையிலிருந்து சிறு தொகையை திருப்பி அளித்து கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாக விடுபடுங்க. நன்றி, வணக்கம்.